காத்தான்குடியில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீசார் ஐம்பத்து ஒரு கிராமும் அறுநூற்று எண்பது மில்லி கிராமும் ஐஸ் போதைப் பொருளுடன் முப்பது வயதுடைய போதை வியாபாரியான இளைஞர் ஒருவரை நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மடக்கி பிடித்து கைது செய்ததுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ பி ரத்நாயக்கவின் வழிகாட்டலில் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மாவட்ட புலனாய்வு பிரிவினர் இணைந்து சம்பவ தினமான நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் காத்தான்குடி பிரதேசத்தில் உள்ள போதை வியாபாரியின் வீட்டை முற்றுகையிட்டனர். இதன்போது வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதைப் பொருள் வியாபாரியை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர் முப்பது வயதுடைய இளைஞர் எனவும் நீண்ட காலமாக போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதுடன் இவரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.